வந்துட்டு நம்ம வந்து கோனார் மெஸ்ஸில் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஐட்டம் பண்ணுறவர் மாஸ்டர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு. அவர் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, என்னென்ன பண்ணுவாருன்னு கேட்போம்.
தோசை, கொத்துக்கறி தோசை, கொத்து இடியாப்பம், மட்டன் சுக்கா, எண்ணெய் சுக்கா, மிளகு சுக்கா, முட்டைக்கறி, வெங்காயக்கறி, எலும்பு ரோஸ்ட்டு, பாயா, நெஞ்சு சூப்பு, பாயா சூப்பு.
என்ன இதெல்லாம் சும்மா சொல்கிறீங்களா இல்லை நிஜமாலுமே செஞ்சு தருவீங்களா?
எல்லாமே இப்பயே இருக்குது, காமிச்சிருவேன்.
அப்படியா?
பாயா சூப்பு, நெஞ்சு சூப்பு, மிளகு குடல் சூப்பு, மட்டன் தோசை.
ஓ, இப்போ நீங்கள் பண்ணுறது என்ன இப்போ நீங்கள் பண்ணுற தோசை பேர் மட்டன் தோசையா?
ஆமாம், இப்போ அடுத்து கொத்து தோசை போட்டு காமிக்கிறேன்.
ஓகே.
கொத்து தோசை, வெங்காயக்கறி தோசை, குடல் தோசை, எல்லா தோசையும் இருக்கும்.
ஆ சரி, போட்டு காட்டுங்க. போட்டு காட்டுறப்ப நான் எடுக்கிறேன். இந்த கறி, இதுக்கு பேர் என்னது? இதுதான் கறி தோசையா?
இது கறி தோசை,
இங்கே பாருங்க, கறி தோசை பண்ணுறாங்க. இது கொத்துக்கறியா?
இது சிக்கன் சுக்கா, சிக்கன் சுக்கா தோசை, கொத்துக்கறி தோசை, நாட்டு இது சுக்கா, மிளகு சுக்கா, நெஞ்சு சாப்ஸு, குடல் ரோஸ்ட்டு, எண்ணெய் சுக்கா.
சிக்கன் சுக்கா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சுக்காவா?
ஆமாம், மிளகு எண்ணெய் சுக்கா.
ஆ ஓகே,
இது கொத்துக்கறி,
காட்டுங்க, எடுத்து காட்டுங்க. Okay okay.
இது சுக்கா, இது ஒரு சுக்கா.
இதுவும் சுக்கா. இங்கே பாருங்க, நல்லி எலும்பெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்கெல்லாம் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த எலும்பு கொடுப்பீங்களா? எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
இது சிலிப்பி, குடல், இது சிலிப்பி, சிலிப்பி சூப்பு, குடல் சூப்பு, எலும்பு ரோஸ்ட்டு.
சிலிப்பியா? இது பேசுங்க. ஆ இந்த கையில பிடிச்சிட்டு பேசுங்க.
இந்த பேசுகிறதுலாம் அவன்கிட்ட போயிருக்கான்.
ஆ யார் நிற்கிறவர்கிட்டயா? அவர் பிஸியாக இருக்காரு.
மாப்பிள்ளை
அந்த வரையா பாருங்க.
கூப்பிட்றேன், வர சொல்றேன்.
ஏ வாணே, சிக்கன் சுக்கா வாணே.
யாருமே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க கோனார் மெஸ் கடையில். நான் வந்து முதல் முறையாக Madurai க்குள்ளே வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து ஃபுல்லாக கறியை எப்படி போட்டு ஃப்ரை பண்ணுறாங்க பாருங்க. இதுதான் தவா கறி, தோசை கறி. சார் வாங்க பேசுங்க.
கொத்துக்கறி தோசை
கொத்து கறி தோசை போடுறாங்க பாரு.
போடுறோம் போடுறோம்.
முதல் முறையாக நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டு பார்க்குறோம். இது மாதிரி யாருமே காட்டினதே கிடையாது. எல்லாமே என்ஜாய் பண்ணுறது மட்டும் கிடையாது. Madurai க்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோனார் மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டுட்டு என்ன ஏது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் வந்து சொல்லணும். வணக்கம் மாணவிசி, நான் அட்ரஸ் எல்லாம் இதுக்குள்ளே உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்க.
ஓனர் எங்க அப்பா படத்தை எடுக்கான்.
இவரு தான் கோனாராம். இது எத்தனை வருஷமா இருக்குது சார் இந்த கடை?
20 வருஷம் ஆச்சு.
இந்த கடை 20 வருஷமா இருக்கா?
வந்து
நீங்கள் மாஸ்டரும் நீங்கள் தான், ஓனரும் நீங்கள் தானா? ஏன் ஒரே வேலை ஆளுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காகவா, இல்லை நீங்கள் ருசியாக செஞ்சு கொடுக்கணும்?
ஏதாவது கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சம்பளம் நல்லா கொடுப்பாரு, நல்ல மனசு தான், சிரிச்சுட்டே வேலை செய்கிறாரு. என்ன சுறுசுறுப்பாக இருக்கிறீங்க தேனி மாதிரி. உங்கள் ஓனர் அந்த அளவுக்கு உங்களை என்கரேஜ் பண்ணுறாரா? பாரு முட்டை தோசை பாரு எப்படி இருக்கு பாரு, சுட சுட முட்டை.
தோசை.
எத்தனை முட்டை சார் இது சேர்ப்பீங்க ஒரு தோசையில்?
ஒரு முட்டை, கொத்துக்கறி.
எல்லாம் சேர்ந்தது தானா இது?
ஆமாம், சுக்கா சேரும், மூளை குழம்பு சேரும்.
ஓ சூப்பர் சூப்பர். சரி, thank you thank you. இது பேர் கொத்துக்கறி தோசை. இது பாருங்க, நீங்கள் என்னது? முட்டை தோசை. நீங்கள் தம்பி, நீ என்ன சாப்பிட்டா? முட்டை தோசை. நான் கொத்துக்கறி தோசை சாப்பிட போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொத்துக்கறி தோசை, அவர் சாப்பிட்றது முட்டை தோசை. இந்த மாதிரி இந்த தம்பி எடுத்து சாப்பிட்டுட்டு சொல்வார் எப்படி இருக்குப்பா. வேற லெவலா? சூப்பர்.
அந்த பேர் அப்படியே வந்ததுனால நாங்கள் அப்படியே.
ரவீனா, முத டேஸ்ட் பாருங்க. எனக்கு சாப்பிட ப்ரோ.
ரவி,
செம்மையா இருக்கு சார்.
நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.